மலடின்னு உங்களை யாராவது முத்திரை குட்டம், எனக்கு அந்த வார்த்தையை பிடிக்காது, அந்த வார்த்தையை சொன்னால் கூட அப்பேற்பட்டவர்கள் கூட நம்ம இந்த மாதிரியான பரிகாரம் கார்பரேட் கம்பெனிமாங்களே, அது 2 CEO அவங்கள நம்ம பேர் சொல்லக்கூடாது, அதில் அவங்களோட வரிசே இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கு இன்றைக்கி அவங்க வாரிசோட இருக்காங்க. 48 நாள் நீங்கள் பாராயணம் செஞ்சுட்டு வாங்க. பாராயணம் செஞ்சுட்டு வந்துட்டு 48வது நாள் அந்த நீங்கள் எடுத்து வச்சிருக்கீங்களா காணிக்கை, அதை எடுத்துட்டு நேராக எங்கே போகிறீங்கன்னா நேராக.
Kezhal நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது மாந்திரிகர் வராகி சித்தர் அவர்கள். வணக்கம் சார்.
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வராகி அன்னையை ஆசைப்படுது மாட்டோம். வணக்கம்மா.
சரி, இப்போ நிறைய பேருக்கு இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா குழந்தை இல்லை அப்படின்றது தான் பிரச்சனை. ஏன்னா வந்து நிறைய பரிகாரங்கள் பண்ணியிருப்பாங்க, நிறைய கோவிலுக்கு ஏறி இறங்கியிருப்பாங்க, நிறைய தாயத்து அந்த மாதிரி நிறைய பேரை பார்த்துருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்னதான் அவங்க பண்ணி வந்து அவங்களுக்கு குழந்தை இல்லாமல் தான் இருக்கும். அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா மாந்திரிகம் ரீதியா?
மாந்திரிக ரீதியாக பரிகாரம் இருக்கா, பரிகாரம் இருக்குன்னு எல்லா விஷயத்துக்கும் பரிகாரங்கிறது ஒரு விஷயம். பரிகாரங்கிற ஒரு விஷயத்தில் எனக்கு கருத்து வேறுபாடு உண்டு. பரிகாரங்கிறத அதுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறது தான். இங்கே kulanthai pakkiyam இன்னைக்கு ஏன் இல்லைங்கிறத விட அதுக்கான முதற்கட்ட இது அவங்க என்னவோ அவங்க மெடிக்கல் ரீதியாக அவங்களோட அதுக்கு தகுதியாக இருக்காங்களா இல்லையாங்கிறத நம்ம செக் பண்ணிக்கிட்டோம். அவங்க இன்னைக்கு இது ஒரு ஃபேஷன் ஆகி போச்சு. இன்றைக்கி உணவு முறைங்கிறது சரி, மற்ற விஷயங்கிறதும் சரி, இந்த மாத்திரை மருந்துங்கிறதும் சரி, இன்றைக்கி எல்லாமே பார்த்தாக்கா இன்றைக்கி kulanthai பாக்கியங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் செஞ்சிருச்சு. இன்றைக்கி அதுதான் உண்மை. இப்போ அதனால் என்ன ஆகுது, இப்போ இந்த மாதிரியான ஃபெர்டிலைசரை இதை சார்ந்து நம்ம குழந்தைக்கு இது பண்ணுறது இல்லைன்னா வாடகை தாய்ங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி போயிட்டுருக்காங்க. இப்போது இது சார்ந்து நம்ம பரிகாரம் அப்படின்னாக்கா என்ன பண்ணலாம்? kulanthai pakkiyam தான் இன்றைக்கி மெயினாக பல பேர் தவம் இருந்து இது பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கான எந்த ஒரு விடயமும் இங்கே கிடைக்கல, அதுக்கான தீர்வு கிடைக்கல. இப்போது kulanthai pakkiyam இல்லாதவங்க ரொம்ப அதனால் மனம் உடைந்தவர்கள், அதுக்கு நான் சொல்கிற அந்த ஒரு விஷயத்தை செய்யல, இது கண்டிப்பாக கை கொடுக்கும். இப்போ நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா வந்து கண்டிப்பாக பெண் குழந்தை கண்டிப்பாக அதில் உண்டு, அதில் எந்த மாற்றம் கிடையாது. அது என்ன நிலையில நீங்கள் அதாவது மலடின்னு உங்களை யாராவது முத்திரை குட்டம், எனக்கு அந்த வார்த்தையை பிடிக்காது, அந்த வார்த்தையை சொன்னால் கூட அப்பேற்பட்டவர்கள் கூட நம்ம இந்த மாதிரியான பரிகாரத்தை நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு உண்டான ஒரு சில விஷயத்தை நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம், மாந்திரிக ரீதியாக செஞ்சு கொடுத்துருக்கோம். அவங்க இன்றைக்கி குழந்தை பேரோட தான் இருக்காங்க. இன்றைக்கி சொல்லப்போனால் ரெண்டு இன்றைக்கி இந்தியாவில்ங்கிற ரொம்ப மல்டி என்ன அந்த கார்பரேட் கம்பெனிமாங்களே, அது 2 CEO அவங்க நம்ம பேர் சொல்லக்கூடாது, அதில் அவங்களோட வரிசே இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கு இன்றைக்கி அவங்க வாரிசோட இருக்காங்க. அந்த அளவுக்கு நமக்கு பக்தியோடு நம்ம அந்த விஷயத்தை சிரத்தையோடு செஞ்சால் கண்டிப்பாக அதுக்கு உண்டான பாக்கியம் கிடைக்கும். இதில் வந்து நம்ம ஜாதக ரீதியாக kulanthai pakkiyam இருக்குது இல்லை இல்லை மற்ற ரீதியாக இல்லை அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. நான் சொல்கிற கடவுளை நம்பினா அதுக்கு மிஞ்சிய சக்தி இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அதனால் கடவுளை நம்பி இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம்.
அதுக்கான வழிபாடு முறைகளை நம்ம செஞ்சோன்னாவே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அந்த நம்ம ஒரு சில அதான் நம்ம கோயில் எந்த மாதிரியான கோயிலுக்கு போனாக்கா எந்த மாதிரியான ஒரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு. அதுக்கு என்ன பண்ணாங்கிறத நான் சொல்கிறேன்.
இப்போ இந்தந்த கோயிலுக்கு போனா பரிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இப்போ நிறைய பேர் வந்து புட்லூர் அம்மன் கோயிலுக்கு போவாங்க. அந்த மாதிரி ஏதாவது கோயிலுக்கு போய் வழிபட்டா இந்த பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு இருக்கா?
இப்போ புத்தூரம்மன் கோயில் இங்கே அவங்கவுங்க அவங்க சார்ந்து ஒரு சில விஷயத்த செய்கிறாங்க. அவங்களோட ஏரியாவில் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு பக்கத்தில் எங்கே இருக்கோ அந்த புத்தூரம்மன் சரி, புத்தூரம்மன் கோயில் வழிபாடு செய்வதும் சிறப்பான ஒரு இதுதான். இது சார்ந்து பார்த்தீங்கன்னா இந்த பாண்டிய நாடு, பாண்டிய நாடு முன்னோர்கள் நம்ம சொன்னது பாண்டிய நாடு சார்ந்து ஒரு சில கோயில் இது வழிபாடு முறையெல்லாம் இருக்குது. இப்போது அதை என்ன அப்படிங்கிறத பார்த்தாக்கா அதுக்கு முன்னாடி என்ன விஷயம் செய்யணும் அப்படின்னு பார்த்தாக்கா, இப்போது நீங்கள் ஒரு வேண்டுதலை வச்சுக்கலாம். ஒரு 48 நாள், 48 நாள் இதுக்காக எனக்கு kulanthai pakkiyam வேணும், எனக்கு அந்த ஒரு விஷயத்தை நான் கணவன் மனைவி ரெண்டு பேருமே சொல்லலாம். இதுக்கு பெண்ணு மட்டும்தான் இது கிடையாது, ஆணும் சேர்ந்து அதுக்கான வேண்டுதலில் ஈடுபடலாம். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, ஒரு 3 வெத்தலை வாங்கி அதில் கொஞ்சம் கசகசா இருக்கு இல்லையா, கசகசாவை உள்ளே வச்சு ஒரு 11 ரூபா காணிக்கை வச்சு ஒரு மஞ்சள் துணியில், மஞ்சள் துணின்னா அதை மஞ்சள் துணியில் நம்ம வீட்டில் அந்த நம்ம வேண்டுதலுக்காண்டி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டு முருகன் பாதத்தில், முருகன் ஃபோட்டோ வந்து முருகன் பாதத்தில் வச்சு ஒரு 48 நாள் விரதம் இருக்கலாம். 48 நாள் விரதங்கிறது எங்கன்னா, எனக்கு நான் என்ன காரியத்துக்காக, நான் குழந்தை பாக்கியத்துக்காக நான் உங்ககிட்ட என்னோட நான் உன் காலடி உன் சரணாகதி ஆகிறேன், எனக்கு இந்த பாக்கியத்தை கொடு, எனக்கு ஒரு வாரிசு வேணும்னு சொல்லிட்டு அந்த வேண்டுதலை சொல்லி நான் வச்சுட்டு தினமும் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு 4:45க்கு முடிஞ்சால் 4 மணிக்கு நீங்கள் இது பண்ணலாம். 48 நாளைக்கு என்ன பண்ணுறீங்கன்னா விளக்கேற்றி சுத்தமான தேங்காய் எண்ணெயில் இல்லை சுத்தமான பசு நெய்யில் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. விளக்கேற்றி விட்டு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நம்ம திருப்புகழில் வந்து குழந்தை பாக்கியத்துக்கு ஒரு பாடல் இருக்குது. அந்த பாடலை நான் வேணா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கலாம். அந்த பாடலை தினமும் பாராயணம் செய்யலாம். தினமும் பாராயணம் செஞ்சுட்டு வாங்க. அது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும், குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான ஒரு பேரை கொடுக்கும். இப்போது அதை நம்ம 48 நாள் நீங்கள் பாராயணம் செஞ்சுட்டு வாங்க. பாராயணம் செஞ்சுட்டு வந்துட்டு 48வது நாள் அந்த நீங்கள் எடுத்து வச்சிருக்கீங்களா காணிக்கை, அதை எடுத்துட்டு நேராக எங்கே போகிறீங்கன்னா, நேராக முடிஞ்சவங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போகலாம். இல்லை அப்படின்னாக்கா நேராக நான் இன்னொரு இதை என்ன சொல்லுவேன்னா, நேராக தேவிப்பட்டினம் போயிருங்க. தேவிப்பட்டினம் போயிட்டு அங்கே தேவிப்பட்டினத்தில் என்னென்னா வந்து இவரோட நம்ம ஸ்ரீராமச்சந்திரோட பிரம்மகஸ்தி தோஷம் சரி, அவர் சார்ந்த அந்த கர்ம வினை ஊழ்வினை எல்லாம் கிடைச்ச அவர் போக்குன இடம் என்னங்கன்னா தேவிப்பட்டினம். அந்த கடலில் நவகிரகங்களை வழிபாடு செஞ்சு தான் அவரோட அந்த பிரச்சனையை நீக்க தீர்த்ததுக்கு அப்புறம் தான் அவர் ஸ்ரீலங்காவே போறாரு, இலங்கையை நோக்கி பயணமாகிறாரு அவர் மனைவியை மீட்டு கொண்டு வர்றதுக்கு. அப்போ அவர் ஸ்ரீராமச்சந்திரனோட பிரச்சனையை அவருக்கு உண்டான அந்த துயரம் நீங்கிறதுக்கு ஒரு இடம் இருக்குன்னா, இப்போ ஒரு குழந்தை பாக்கியம் இல்லைங்கிறதே பார்த்தீங்கன்னா அதுவே பார்த்தீங்கன்னா ஊழ்வினை பயன்தான். இங்கே மற்ற ஒரு விஷயத்த போய் நம்ம கம்பேர் பண்ணுறது, முதல்ல ஒருத்தனுக்கு வாரிசு இல்லைனாவே அவன் முன்னோர்கள் செஞ்சது அவன் செய்த ஊழ்வினையோட பயன்தான் அந்த குழந்தை பாக்கியம் இல்லாத ஒன்று. இப்போ இங்கே தேவிப்பட்டினத்தில் போய் நீராடிட்டு அங்கே கிழக்கு பார்த்து நின்று என்னோட துஷ்டம் கிரகம் ஏவல் எதிரி எதிர்ப்பு வைப்பு நோய் பீடை தரித்திரம் செய்வனக்குள்ளாரு என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இதோட நீங்களும் எனக்கு இதுலேருந்து ஒரு பொது வாழ்வு கிடைக்கணுன்ட்டு அங்கே 9 முறை சூரியனை பார்த்து கடலில் நீராடி விட்டு அங்கே இருக்க நவகிரகங்களை 9 முறை சுற்றி வந்து அங்கே இருக்க விநாயகரை கும்பிட்டுட்டு நீங்கள் ஆட்டோமேட்டிக் வேறு என்ன பரிகாரமும் அங்கெல்லாம் எதுவும் செய்ய வேண்டாம். அங்கேருந்து நேராக கிளம்பி எங்கே வரீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிற அங்கே கமுதியில் பார்த்தீங்கன்னா வழிவிடு முருகன் ஆலயம்னு ஒரு ஆலயம் இருக்குது. அங்கே வழிவிடு முருகன் ஆலயம்னா அந்த பேர்லேயே அதுக்கான விஷயம் இருக்குது பார்த்தீங்களா. இங்கே இந்த ஆலயங்கள்லாம் வந்து என்னென்னா சின்னதாக இருக்கும், சின்னதாக இருக்குது, என்னடா இந்த மாதிரி ஏரியானா இவங்களுக்கெல்லாம் தனி சிறப்பு இருக்குது. இவங்களாம் அந்த அந்த பாண்டிய மன்னர்களும் சரி அவங்களும் சரி பலருக்கு வந்து வழிவிட்ட ஒரு இடம். அந்த வழிவிடு கமுதியில் இருக்க வழிவிடு முருகன் ஆலயத்துக்கு சென்று எனக்கு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்குது, எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும், எனக்கு இருக்க பிரச்சனையெல்லாம் நீங்கள் நான் நல்லபடியாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேண்டுதல் வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி அங்கேயே பக்கத்துலேயே மீனாட்சி அம்மன் சன்னதி இருக்குது. அங்கேயே கமுதிலேயே அங்கேயே மீனாட்சி அம்மன் சன்னதி இருக்குது. மீனாட்சி அம்மனை அங்கே வணங்கலாம். இல்லை முடிகிறவங்க எங்கே போய் மதுரை மீனாட்சி அம்மன்கிட்ட போய் அங்கே வரலாம். மீனாட்சி அம்மனை அவள்கிட்ட அம்மா இந்த மாதிரி நான் எனக்கு குழந்தை பாக்கியத்துக்காக 48 நாள் விரதம் இருந்தேன், உன்னை நோக்கி வந்திருக்கேன், எனக்கு உன்னை போல ஒரு பெண் பிள்ளை வேணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு இந்த முடிச்சு வச்சிருந்த அந்த காணிக்கையை கொண்டு வந்து அவள் பாதம் சரணாகதியாக கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி நீங்கள் வரலாம். இன்னொரு விஷயம் அது கூட நம்ம உறுதியிட்டு அறுதியிட்டு அந்த ஒரு விஷயத்த சொல்லலாம். என்ன ஒரு விஷயம்னா வந்து நம்ம அதை நம்ம சொல்லும் போது என்ன ஆகும்னா அது மத ரீதியாக அதை கொண்டு போகிறாங்க. அந்த மதத்தை தூக்கி நம்ம குப்பையில் போடணும். மதங்கிற ஒரு விஷயத்துக்கு நான் வரவே மாட்டேன். அப்புறம் இந்த ஜாதிங்கிற ஒரு விஷயத்த என்கிட்ட கொண்டு வராதீங்கன்னான்ட்டுருவேன். அதுதான் மதம் ஜாதியும் இங்கே என்கிட்ட பேசணும், இல்லை மதத்தை தூக்கிட்டோ ஜாதியை தூக்கிட்டோ என்கிட்ட வந்தாங்கன்னா வராதீங்கன்னான்ட்டுருவேன். இப்போது அங்கே இருந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா இந்த இவங்க ரெண்டு பேரையும் வழிபாடு செஞ்சு விட்டு அங்கே பசும்பொன் முத்துராமலிங்கர் அவர் இருக்கார் இல்லையா, அவரை பசும்பொன் முத்துராமலிங்கர் அவர் பார்த்தீங்கன்னா வந்து அவரை ஒரு ஜாதிய தலைவராகவோ இதாகவோ பார்த்துட்டு இருக்காங்க. அது நமக்கு தேவையே கிடையாது. நம்ம ஜாதிய தலைவர் நம்ம அவர் வந்து ஒரு இந்த தேச தலைவர், அவரை போய் வந்து ஜாதிய தலைவரை பார்த்து இங்கே முத்திரை குத்திருக்காங்க. அது நமக்கு தேவை கிடையாது. நம்மளோட காரியம் என்ன, நமக்கான வேண்டுதல் நடக்கணும். இப்போ அங்க போய் இப்போ அந்த இடத்துல என்ன வைப்ரேஷன் இருக்கு, இப்போ நானும் போயிட்டு வந்திருக்கேன், நான் பலரும் போயிட்டு வந்திருக்காங்க, நான் பலமுறை பலருக்கு நான் சொல்லியிருக்கேன். அந்த இடத்துல என்ன ஒரு விஷயம் இருக்குன்னா அந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன் இருக்கு. அவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முருகனோட அவதாரம், அவர் முருகனை நேர்ல தரிசிச்சவர், முருகனோட ஒரு அவதாரமா தான் அந்த ஏரியா மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அவரை வந்து அங்க ஒரு கடவுளா தான் வணங்கிட்டு இருக்காங்க.
அவர்கிட்ட போய் அந்த அந்த அவர் பாதம் பணிந்து, இந்த மாதிரி ஐயா எனக்கு ஒரு வாரிசு வேணும், எனக்கான வாரிசுக்கு உண்டான ஒரு இதை நீங்கள் அந்த வரமாடுங்க அப்படின்னு சொல்லி அவர் பாதம் பணிந்து சரணாகதி ஆகிட்டு அங்கேருந்து வந்தாங்க. கண்டிப்பாக அடுத்த வருடம் நீங்கள் அந்த குழந்தைய உங்களோட 1.5 வருஷம் கழிச்சு நேராக உங்கள் குழந்தைய எடுத்துட்டு இந்த 3 இடத்துக்கு நீங்கள் போய், அதாவது அந்த வழிபடும் முருகன் ஆலயத்துக்கும் மீனாட்சி அம்மன் சன்னதிக்கும் ஒரு முத்துராமலிங்க தேவர் அவரோட பாதத்திலையும் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வர உண்ட சூழ்நிலை கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக நான் பெண் பிள்ளை உறுதி, அதில் எந்த மாற்றுக்கிறது பிள்ளைங்கள்லாம் எந்த குழந்தையா இருந்தாலும் அதை பற்றி இது கிடையாது. கண்டிப்பாக பெண் பிள்ளை எனக்கு கண்டிப்பாக வேணும்னு விரும்புகிறவங்க கண்டிப்பாக போகலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா பாண்டிய நாட்டில் எடுத்துக்கிட்டாக்கா அங்கே பெண் பிள்ளைகள் தான் அதிகமாக பிறக்கும். பெண் பிள்ளைகளுக்கு அதிகப்படியான அந்த மதுரை கடலுக்கு ஆற்றுல இறங்குறத நீங்கள் பார்த்தீங்கன்னாவே அவங்களுக்கு தான் மிக சிறப்பான ஒரு அந்த அலங்காரம்லேருந்து எல்லாமே இது பண்ணுவாங்க. அங்கே பெண் பிள்ளைகளை தான் கடவுளை பார்ப்பாங்க. அதாவது தாய் வழி சமூகம் அதை அவங்க ஒரு ஒரு கடவுளை தான் பார்ப்பாங்க. அதனால பெண் பிள்ளை வரம் வேண்டுபவர்கள், kulanthai pakkiyam இல்லாதவர்கள் இந்த நான் சொன்ன ஒரு பரிகாரத்தை சொன்னேன், இது ஆணித்தரமாக நடக்கும், அறுதிட்டு உறுதிட்டு சொல்கிறேன்.
இந்த kulanthai pakkiyam இல்லாதவங்க வந்து தொட்டில் கட்டுவாங்க, ஆண் குழந்தைங்களுக்கு பெண் குழந்தைங்களுக்குலாம். அந்த மாதிரி தொட்டில்லாம் கட்டினா குழந்தை பிறக்கும்.
தொட்டில் கட்டுறது அப்படிங்கிறது அது இயல்பாக நம்ம ஒரு இப்போ ஒன்றும் இல்லை, ஒருத்தர் ஒரு விஷயத்தை அதையே அதான் எதை தின்னா இங்கே பிணி நீங்கும், நம்மளோட கஷ்டம் தீருங்கிற மாதிரி மக்கள் மனநிலை இருக்கு. நம்ம இப்போ தொட்டில் கட்டினா குழந்தை பிறக்குமா அப்படிங்கிறது அது ஒவ்வொருத்தரோட நம்பிக்கை பொறுத்து நம்ம அதுக்குள்ள நம்ம வரல. இப்போ அதுக்கு நான் இன்னொரு வழிமுறையை நம்ம சொல்றேன். சரி, ஓகே, இந்த இத்தனை இருக்கு, மெடிக்கல் ரீதியாக ஒரு சில பிரச்சனை இருக்குங்கிறாங்களே, இப்போ அதுக்கான தீர்வு என்னன்னாக்கா, இப்போ சித்த வைத்தியத்துல என்ன அந்த என்ன என்ன அங்க என்ன மெயின் பிரச்சனையா இருக்கும், கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை தான் இங்க மெயின் பிரச்சனையா இருக்கும். அதுதான் நான் ஆதி காலத்துல நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்க, அட்னக்கால் போட வேண்டாம், இது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, இது என்ன ஆதிக்கத்துக்காண்டி சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயத்த சொல்லுவாங்க. அது தவறு கிடையாது, அது தவறான ஒரு விஷயம். ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, ஆணுக்கும் சரி, இந்த அட்னக்கால் போயிட்டு உட்கார்றது அவங்க ஏதோ மதிப்பு மரியாதைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இது மலட்டுத்தன்மையை தான் கொடுக்கும், பெண்ணுக்கும் சரி ஆணுக்கும் சரி, இதுதான் உண்மை. ஏன்னா சயின்ஸ் ரீதியாக வேணா அவங்க போய் பார்த்துக்கிட்டோம், ஆனால் அதுதான் உண்மை. ஏன்னா அது சார்ந்து கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை வரும். கர்ப்பப்பை சார்ந்து என்ன பிரச்சனை இருந்தாலும் ஒரு சித்த வைத்தியரிடம், நல்ல சிறப்பான ஒரு சித்த வைத்தியரிடம் போய் இந்த ஆகாசக்கரம்னு ஒரு கிழங்கு இருக்கு, நம்ம வீட்டு வாசல்லாம் மாட்டி வச்சிருப்பாங்க. அது ஏன் அதுக்கு இருக்கிற அற்புத சக்தி வேற எதுக்கும் கிடையாது. நல்லா பாம்பே கடிச்சாலும் அதுக்கு உண்டான அந்த காயை எடுத்து கொடுப்பாங்க, அதை கடிச்சு சாப்பிட்டாலும் விஷமுறிவு உண்டாகும். அதுக்கு நிறைய சக்தி இருக்கு. இப்போ அந்த ஒரு விஷயத்த ஆகாசக்கரனுங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு சித்த வைத்தியரோட ஆலோசனை பிரகாரம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாங்க, இந்த 48 நாள் உங்களை விரதம் இருக்க சொன்னோம் இல்லையா, இந்த 48 நாள் காலகட்டத்தில் அதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கர்ப்பப்பை சார்ந்த அனைத்து விஷயங்களும் நீங்கும். 48 நாள் கழித்து நான் இப்போ நான் சொன்ன இந்த கமுதியில் போய், ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியில் போய் வழிவிடும் முருகனை தரிசித்து விட்டு, மீனாட்சி அம்மனை தரிசித்து விட்டு, இங்கே ஒரு பசுமண்ணை அங்கே போய் ஒரு முத்துராமலிங்க தேவர்கிட்ட ஒரு வேண்டுகோளை வச்சுட்டு நீங்கள் கிளம்பி வந்தீங்கன்னாவே உங்களோட பிணி பீடை அனைத்தும் நீங்கி உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் பிறக்கும், நல்ல வாரிசு பிறக்கும். அடுத்த 1.5 வருஷத்தில் நீங்கள் திரும்ப அவங்க குழந்தைய அங்கே கொண்டு போய் அவங்க காலடியில் வச்சுட்டு வாங்க.
இவ்வளோ நேரம் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும், எந்த கோவிலுக்கு போய் வழிபடணும் அப்படின்றத பற்றி பல விவரங்கள் வந்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.